Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வெறும் 30 நாட்களில் அல்சரை குணமாக்கக்கூடிய 8 உணவுகள் என்ன அப்படின்னு தெரியணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலகட்டத்தில் இருக்க லைஃப் ஸ்டைல் காரணமாகவும் ஒழுங்கற்ற உணவு முறை காரணமாகவும் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லோரும் சந்திக்கிற பிரச்சனைகளில் ஒன்று தான் அல்சர். இந்த அல்சர் பிரச்சனையை நாம் மருந்துகளால் மட்டும்தான் குணப்படுத்த முடியும் அப்படின்னு நினச்சோன்னா அதுதான் தவறு. இந்த பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சாப்பிட்றோம்ல அந்த உணவுகள் மூலமாக கூட எளிதாக குணப்படுத்தலாம். அந்த வகையில் அல்சரை குணப்படுத்தக்கூடிய 8 உணவுகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அல்சருக்கான அறிகுறிகள் என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்துடலாம் வாங்க. அடி வயிற்று வலி, குமட்டல், திடீர்னு எடை குறையிறது, இரத்த வாந்தி, ஏப்பம், வயிற்று உப்புசம், கருப்பு நிறத்தில் மலம் போகிறது. மணத்தக்காளி கீரை அல்சரை எப்படி குணமாக்குது அப்படின்னு பார்க்கலாம். அல்சரை குணமாக்கக்கூடிய வீட்டு வைத்தியத்தில் முதல்ல உள்ளது என்னன்னு பார்த்தோன்னா மணத்தக்காளி கீரை தான். வாரத்தில் 3 முறையாவது இந்த மணத்தக்காளி கீரையை சூப்பாகவோ அப்படி இல்லைன்னா பொரியலாகவோ நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோன்னா குடல் புண், வயிற்று புண், அல்சர், அது மட்டும் இல்லாமல் வாய்ப்புண் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யும். பச்சை வாழைப்பழம் அல்சருக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பச்சை வாழைப்பழத்தை தினமும் சாப்பிட்டு வரதன் மூலமாக வயிற்று குடல்களில் பழுதுபட்டிருக்கும்ல அந்த மெல்லிய ஜவ்வு தோள்களை வளர செய்து இதனால அல்சர் நோயை சரி செஞ்சுக்க முடியும். தேங்காய் பால் அல்சரை குணப்படுத்துறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் தேங்காய் பாலில் உணவுல சேர்த்து கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பாலில் நாட்டு சக்கரை போட்டு அப்படியே கூட குடிச்சிடலாம். இப்படி தேங்காய் பாலை தினமும் யூஸ் பண்ணுறப்ப புண், அதாவது வயிற்றில் இருக்கும்ல அந்த புண்கள், குடல் புண், வாய் புண், அது மட்டும் இல்லாமல் அல்சர் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் பால் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் கொஞ்சம் வெறும் தேங்காயை அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கூட அல்சர் பிரச்சனை முற்றிலும் குணமாகும். ஆப்பிள் ஜூஸ் அல்சருக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வீட்டிலிருந்து ரெடி பண்ணுறோம்ல அந்த ஆப்பிள் ஜூஸை தினமும் நம்ம குடிச்சிட்டு வந்தோன்னா அல்சரினால் ஏற்படுள்ள அந்த வயிற்று வலியை சரி செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப்பிள் ஜூஸை கடையில் வாங்கி நீங்கள் குடிக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் ஜூஸை வீட்டிலே ரெடி பண்ணி நீங்கள் குடிக்கிறப்ப தான் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். பாவக்காய் அல்சரை குணமாக்குறதுல எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பாவக்காயை தினைக்கும் சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமாக வயிற்றில் இருக்கும்ல அந்த கிருமிகளை சுத்தம் செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் குடலுக்கும் வலிமை அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் பித்தத்தை தணிக்கிறதுலையும் பாவக்காய் முக்கிய பங்கு வகிக்குது.
வேப்பிலை அல்சருக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சம் வேப்பிலையை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அல்சரை சரி செய்கிறதோட மட்டும் இல்லாமல் வயிற்றுல ஏற்படுள்ள இந்த அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தண்டு கீரை அல்சருக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தண்டு கீரையில் இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் அதிக அளவில் இருக்கு. இதை தினமும் உணவில் சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமாக உடலில் குளிர்ச்சி அடைந்து மூல நோய் குணமாகிறதோட மட்டும் இல்லாமல் குடல் புண்களும் சரியாயிரும், அல்சரும் சரியாயிரும். முட்டைக்கோஸ் அல்சரை எப்படி குணப்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம். அல்சர் குணமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் முட்டைக்கோஸை சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. இது அல்சர் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக அமையும். இந்த வீடியோவில் வெறும் 30 நாட்களில் அல்சரை ஓட ஓட விரட்டக்கூடிய 8 உணவுகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.